Welcome to Sri Atrocity channel. ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட வர்றாரு, இட்லி ஆர்டர் பண்ணுறாரு. இட்லி கொண்டு வந்து வைக்கும்போது அந்த ஹோட்டலுக்காரர் சொல்கிறார், இட்லியெல்லாம் பஞ்சு மாதிரி இருக்கும் தம்பி அப்படின்னாராம். உடனே அந்த பையன் இட்லி சாப்பிட வந்து என்ன பண்ணாருன்னா, டக்குன்னு மேட்ச் பாக்ஸ் எடுத்து பற்ற வச்சு பார்த்தாராம். ஏன் தம்பி இப்படி பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு சொன்னால், நீங்கள் தான் இட்லிலாம் பஞ்சு மாதிரி இருக்கும்னு சொன்னீங்களே, பஞ்சு மாதிரி தான் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படின்னாராம். அப்புறம் வந்து ஆசிரியர் வந்து மாணவர்களை கேட்குறாரு ஒருத்தர்களை, உனக்கு ஏன்டா வரலாறே பிடிக்க மாட்டேன்றது அப்படின்னா. வரலாறு எனக்கு பிடிக்காது சார், ஏன்னா நான் வந்து விஜயோட ரசிகன் அப்படின்னாராம். வெண்ணெய் வியாபாரி வந்து எப்படி எழுதுவார்னு கேட்டதுக்கு இன்னொருத்தர் சொன்னாராம், அவர் உருகி உருகி எழுதுவார் அப்படின்னு சொல்லிட்டு. கணக்கு பரீட்சை எழுத வந்த ஒரு பையன் வந்து பரீட்சை ஹாலிலேயே பரீட்சை எழுதுறதை விட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்து ஆசிரியர் கேட்டாராம், ஏன்டா அப்படி பண்ணுற, டான்ஸ் ஆடுற, எக்ஸாம் எழுத வந்து எக்ஸாம் எழுத வேண்டியதானே. அதுக்கு அவன் சொன்னான்னா, சார் நீங்கள் தான் கணக்கு பாடத்துக்கு வந்து ஸ்டெப்ஸுக்கு கூட மார்க் உண்டுன்னு சொன்னீங்களே, அதனால தான் அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.